கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.
Vgaurd கெய்சரோட element damage ஆயிடுச்சு. இதனால நம்மளுக்கு ஷாக் அடிக்குது. இப்போ அது என்னென்னு கழட்டி பார்க்குறப்போ உள்ளே பூரா உப்பு கட்டி மேலே வந்து காயில் கிராக் ஆயிடுச்சு. கிராக் ஆனதுனால தான் நம்மளுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். பேஷன் கரண்ட்டு வந்து நம்மளுக்கு ஷாக் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதே தான். இப்போ இதில் அதில் உள்ள பொருட்கள் எல்லாம் கழட்டிட்டோம். தெர்மோஸ்டேட்டு, ஆட்டோ கட் ஆஃபு, இப்போ ஹீட்டரோட சென்சாரு எல்லாத்தையுமே நம்ம இப்போது கழட்டி எடுத்தால் தான், அத்தனையும் கழட்டினா மட்டும்தான் நாம் அந்த எலமெண்ட்டை மாற்றுறதுக்கு உண்டான பாடியவே நம்ம எடுக்க முடியும் டேங்க்லேருந்து. இது வந்து சென்சார். இப்போ ஹீட்டு நம்மளுக்கு வந்து ஒரு டெம்பரேச்சர் வரைக்கும் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லி இதுதான் கொடுக்கும். இதை வந்து தெர்மோஸ்டேட் பண்ணி கட் பண்ணி இருக்க தரும். இதெல்லாம் வந்து இதெல்லாம் சேர்ந்தது தான் ஹீட்டருடைய ப்ராசஸிங். இது வந்து க்ரீன் லைட்டு, ரெட் லைட்டு, இப்படி இதுக்குண்டானது எல்லாமே நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எல்லாத்துக்கும் இந்த இந்த நாலேஜ் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு இல்லை, எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு தர்றேன். ஆனால் இதையெல்லாம் கழட்டி வேலை செய்கிறப்போ நீங்கள் ஏற்கனவே அனுபவம் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. புதுசாக ஒரு பொருளை நாம் டிஸ்மேண்டில் பண்ணுறோன்னா நீங்கள் ஒவ்வொரு பொருளையும் கழட்டுறதுக்கு முன்னாடி முந்நூற்றறுபது டிகிரி வந்து ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க. அதில் எந்த ஒயர் எங்கே இருக்குங்கிறத நாம் வந்து எடுத்து வச்சா மட்டும்தான் ரீஃபிட்டிங் பண்ணுறப்போ அது கரெக்டாக பண்ண முடியும். இப்போ இது டேங்க்கு. இந்த டேங்கில் வந்து உப்பு படிஞ்சதெல்லாம் இருந்ததெல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம வச்சுக்கிறோம். காயில் மேலே வெடிச்சிருச்சு. இந்த இடத்துல கிராக் தெரியுது. இது புது காயில். இது புது காயில். இப்படி தான் நம்ம ஃபிட் பண்ணுறோம். இப்படி டேமேஜ் ஆனால் நம்மளுக்கு எர்த்து ஷார்ட் ஆகுது இல்லையான்ட்டு. இப்போ இண்டிகேஷன் பார்த்திங்கன்னா ஒரு மல்டிமீட்டர் வச்சு பார்க்குறப்போ இது வந்து இதில் இதில் லைன் கொடுக்குறப்போ இதுக்கு மேலே இருக்கிற பாடியில் வரக்கூடாது, ஷார்ட் ஆனால் தான் வரும். இப்போ இது வந்து கம்ப்ளைண்ட்டு. என்ன காரணம்னா இது இப்போ இது எல்லாமே ஓப்பன் ஆயிடுச்சு. இது காயில் கம்ப்ளைண்ட்டு, ஹீட்டரோட எலமெண்ட் கம்ப்ளைண்ட். இப்போ புது காயில் கொடுத்து பார்க்கலாம். பாருங்க, இது வந்து டைப் பண்ணியாச்சு. இப்போ டச் பண்ணுறேன், எதுவுமே வரல.
இவ்வளோ தான். இது வந்து நல்லாயிருக்கு. இந்த இங்கே கொடுத்தாலுமே வரும். என்ன காரணம், இதில் நாம் கொடுக்குற பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே ஓப்பன் ஆச்சுன்னா எங்கே ஓப்பன் ஆனாலும் இதில் பாடியில் காமிக்க டச் பண்ணால். இப்போ நான் வந்து எர்த்து கொடுத்து இதில் வந்து இதில் வச்சுக்கோங்க, மல்டிமீட்டரில் வந்து இந்த இண்டிகேஷனை இது லைனை செக் பண்ணுறதுக்கு உண்டான டைரெக்டாக நம்ம இது பண்ணுறோம். இந்த ஸ்பீக்கருக்கு பார்த்திங்களா, இதில் வச்சிட்டிங்கன்னா நாம் வந்து ஓ கான்டாக்ட் ஓப்பன் ஆச்சுன்னா இதில் காமிக்கும். அவ்வளோதான். இதுதான் மல்டிமீட்டரில் வச்சு நாம் இந்த எலமெண்ட்டை செக் பண்ணுறது. அப்போ முதல்ல காமிச்சப்போ இதில் வந்து சவுண்டு வந்தது, நம்பர்ஸும் ஓப்பன் ஆச்சு. இப்போ எதுவுமே இல்லை, இது ஓகே. இப்போ இது மூலயமா மல்டிமீட்டர் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் இந்த இடத்த வந்து எப்போவுமே எப்போ கழட்டி மாட்டினாலும் இங்கே டஸ்ட் வந்து எடுத்துருங்க. நான் ஆயில் பேக்கேஜ் வந்து சீல் போட்டு தான் போடுவேன். ஏன்னா கீழே வாசனை நம்பாமல் இந்த அனபான் பேஸ்ட் போட்டு ரப்பருக்கு இந்த அனபான் பேஸ்ட் போட்டு ரப்பருக்கு போட்டு தான் நான் வந்து இங்கே ஃபிட் பண்ணுவேன். என்ன காரணம், இதனாலேயும் கொஞ்சம் கீழே தண்ணி வர வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ரப்பர் இங்கே வைக்கிறோம், ஆனால் இது சும்மா இருக்கிறப்ப லூஸ் ஆச்சுன்னா தண்ணி வந்து, அதனால் பேஸ்ட் போட்டுருவோம். இப்போ இதுக்குள்ளேயுமே நம்ம பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டோம். இந்த வாசருக்குமே பேஸ்ட் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வாசர் இப்போ ஃபிட் பண்ண போகிறோம். இப்போ உள்ளே இறக்கியாச்சு. இதில் கீழே சீல் போட்டுக்கிறோம். இப்போ இதுக்கடியில் இந்த கப் வாசர் போடணும். இந்த கப் வாசர் போட்டுட்டு தான் நட்டு போ அந்த சென்ட்ரல் நட்டு ஒரு நட்டில் தான் நிற்கிது. அவ்வளோதான், ஃபிட் பண்ணியாச்சு. புது காயில் புது எலமெண்ட்டு மாட்டியாச்சு. இதனுடைய காஸ்ட்டு நானூற்றி இருபது ரூபா. இதில் ஏன் அடிக்கடி போகுதுன்னா, நாம் தண்ணி வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாமல் ட்ர த டேங்கில் தண்ணி இல்லாமல் நம்ம போட்டு இந்த காயில் வந்து வெடிச்சிடும். தண்ணியில் இருக்கிறப்ப இந்த காயில் வந்து வெடிக்காது, ஏன்னா தண்ணி வந்து சூட்டை தணிக்கும். தண்ணி இல்லாமல் நம்ம பண்ணுறது ஒன்று. அப்புறம் இது ஹீட்டு வந்து கரெக்டாக ஆனதுக்கப்புறம் இதை கரண்ட்டை கட் பண்ணக்கூடிய தெர்மோஸ்டேட்டு அதுவும் கரெக்டாக இருக்கணும். ரெண்டுமே நல்லா இருந்தால் தான் இந்தமாரி, இல்லைன்னா இது போயிட்டே இருக்கும் அடிக்கடி. ஏகதேசம் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணிட்டோம். ஏற்கனவே நாம் என்னென்னலாம் கழட்டணுமோ அது எல்லாமே நம்ம கரெக்டாக இப்போ ஃபிட் பண்ணியாச்சு. ஒரே ஒரு இந்த சென்டர் நட்டில் தான் நம்ம இந்த எலமெண்ட் காயிலே வந்து இருக்குது. ஓரளவுக்கு ஃபிட் பண்ணிக்கப்புறம் நம்ம பாடியெல்லாம் கவர் பண்ணி நம்ம ரன் பண்ணி பார்த்துட்டோம், நல்லாயிருக்கு. இதேமாரி நீங்களும் விகார்டு ஹீட்டரோ அல்லது எந்த ஹீட்டராக இருந்தாலும் சரி பண்ணி பழகுங்க.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.